விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 10 ஜனவரி 10 2024ங்க. இன்னைக்கு நம்ம 10வதா பார்க்கக்கூடிய பழமும் ரொம்ப வித்தியாசமான பழம் தாங்க. இப்ப நம்ம ஊர்ல வந்து கொக்கோ அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். கொக்கோ வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்தா சாக்லேட் வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாங்க. ஆனா இதுவும் கொக்கோ தாங்க. ஆனா இது ஒரு வித்தியாசமான கொக்கோ. இதை வந்து ஆக்சுவலா கொக்கோன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா கொக்கோவோட பூர்வீகமான மரங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒண்ணுதாங்க இது. இப்பவும் பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம ஊர்லயும் உற்பத்தி ஆகுது. ஆனா சாக்லேட்டுக்காக மட்டும் இல்லைங்க, பன்முகம் கொண்டது. இந்த பழத்தை அப்படியே சாப்பிடலாம். ஸோ இந்த பழத்தை நான் எடுத்தது அப்படின்னு பாக்குறப்ப நம்ம VELIYATH GARDEN பெரம்பாவூர் கேரளால வந்து எடுத்தேங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் எனக்கு கிடைச்சிச்சு. சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா சூப்பரா தாங்க இருந்துச்சு, வித்தியாசமான டேஸ்ட்ல. இன்னைக்கு பார்க்க போறது இந்த பழம் தாங்க. பொதுவா இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குப்பாசு அப்படின்னுவாங்க, குப்புவாசு அப்படின்னுவாங்க, குப்பு அசு அப்படின்னுவாங்க, கோ போசு அப்படின்னுவாங்க. குப்பாசு அப்படின்னா இதோட பேருங்க. உலகத்துல பல்வேறு நாடுகள்ல அழைக்கக்கூடிய பொதுவான பேரு. தாவரவியல் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா Theobroma grandiflora அப்படின்னுவாங்க. இந்த நம்ம எல்லாருக்குமே தெரியும் கொக்கோ அப்படின்னாலே என்னது, Theobroma தான் சொல்லுவாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த மால்வேசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது நம்ம கொக்கோ குடும்பம் இருக்கும் பாத்தீங்களா, அதே குடும்பத்தை சேர்ந்ததுதான். இதோட தாயகம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அமேசான் காடுகளுக்கு சொந்தமானதாங்க. அமேசான் காடுகள்ல இன்றளவிலையும் விவசாயமும் நடக்குது. அங்க போனா சர்வசாதாரணமா பார்க்கலாம். மத்திய தென் அமெரிக்கா, பிரேசில் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது ஒரு பொதுவான மரம். நீங்க காடுகளுக்கு போறீங்க அப்படின்னாலே இந்த பழங்களை என்ன பண்ணலாம், பார்க்கலாம். இதை என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய ஓடு, நம்ம சின்ன ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா நம்ம ஊர்ல சப்போட்டா பழம் இருக்குல்ல, அதுவே பெரிய சைஸ்ல 3 கிலோல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருக்கும். ஓடு வந்து நல்லா கனமா இருக்கும். அந்த ஓடை உள்ள உடைச்சோம் அப்படின்னா எப்படி கொக்கோக்குள்ள சதை இருக்கு, வெள்ளை சதை, அதே மாதிரி நிறைய விதைகள் நிறைய சதை இருக்கும். இந்த பழம் சாப்பிடலாங்க. அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான டேஸ்ட். ஒரு முலாம்பழம், ஒரு கிவி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்னாச்சி பழம், ஒரு வாழைப்பழம், இந்த மாதிரி எல்லாமே கலந்த சுவையா ஒரு வித்தியாசமா இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே சப்பிட்டு அந்த விதைகளை வந்து துப்பிடுவாங்க. இப்ப சாக்லேட் வந்து தயாரிக்கிறப்ப என்ன இருக்கும், அப்படியே ஒரு காப்பி கலர்ல இருக்கும்ல, ஆனா வெள்ளை சாக்லேட் தயாரிப்பாங்க பாத்தீங்களா, இதை வச்சு தயாரிப்பாங்க. இதை வச்சு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதுக்கு இந்த ஃபிளேவர் யூஸ் பண்ணுவாங்க. சாக்லேட்டு, அதே மாதிரி வெண்ணெய், அதாவது சாக்லேட் வெண்ணெய், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா எப்படி நம்ம வந்து காஃபி பட்டர் அப்படின்னு சொல்றாங்க, காஃபி பட்டர், கொக்கோ பட்டர், அதே மாதிரி இதுவும் வந்து வெள்ளை கொக்கோ பட்டர் தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த மரத்தை வளர்க்குறத பத்தி பார்ப்போம். இப்போ வந்து காடுகள்ல பொதுவா வந்து ஈஸியா வளரக்கூடியது. இப்போ நம்ம நடவு பண்ணணும் அப்படின்னா விதைகள் மூலமாகவும் உற்பத்தி பண்ணலாம், இது வெட்டுதல் மூலமாகவும் உற்பத்தி பண்ணலாம். என்ன வெட்டுதல் அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணலாம், நீங்க போனீங்க நர்சரிஸ்ல காயோடயே வாங்கலாம். நான் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி Greenland நர்சரியில ஒரு வீடியோஸ் போட்டிருப்பேன். அங்க போனா காய் இருந்துச்சுங்க, பெரிய மரத்துல காய் இருந்துச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், காயோடையே வாங்கலாம். இல்ல அப்படின்னா விதைகள் மூலமா உற்பத்தி பண்ணா எப்பயும் போல 4 வருஷமோ 5 வருஷமோ வெயிட் பண்ணி தான் இது பண்ண முடியும்.
வெட்டுதல் அப்படின்ற பட்சத்தில் 2-3 வருஷத்துலேயே உங்களுக்கு என்ன ஆகும், காய்கள் இல்லைனாலும் பலன் வந்து கொடுத்துரும். இதுக்கு வந்து பெரிய பராமரிப்புலாம் தேவையில்லைங்க. எப்படி வந்து கொக்கோ செடி எல்லா இடத்துலையும் வளருதோ அதே மாதிரி தாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு செடி வளர்க்குற மாதிரியே வளர்த்தீங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த அணில் கடிச்சு உள்ள இருக்க சாரை மட்டும் கொக்கோ வந்து உறிஞ்சிரும். அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது வந்து ஓடு நல்லா அவ்வளோ கனமாக இருக்கும். பொதுவாக வந்து ஒரு 120 நாளில் வந்து பழங்கள் வந்து பெருசாகும். இதோட சைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 3 கிலோலாம் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வரும். இது என்னன்னா பழுத்ததுக்கப்புறம் கண்டுபிடிக்கலாம் கஷ்டம். ஏன்னா ஒரு வாசமோ இல்லைன்னா அப்படியே கிடையாது. என்ன பண்ணுன்னா கீழே விழுகும். அதுக்கப்புறம் என்ன எடுத்து என்ன பண்ணுவாங்க, உடச்சி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இந்த மரங்களை வேற எதுவும் பெரிய தேவைக்கு அப்படின்லாம் பெரிய பயன்படுத்த முடியாதுங்க. ஏன்னா விறகுக்கு, ஏன்னா கடினமான மரம் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய இது பயன்பாடுக்கு வந்து வரல. இந்த மரத்தை பொறுத்தவரை 20 மீட்டர் கிட்டத்தட்ட 60 அடிக்கு மேலே வளரக்கூடியது. ஆனால் நம்ம ஊரோட கிளைமேட்டு அதெல்லாம் பொறுத்து 5லேருந்து 15 மீட்டர் வந்து பொதுவாக வந்து வளருங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இட அமைப்பை கொடுக்கணும். நல்ல கிரீடமாக வளரும். காய்கள் வந்து ஒவ்வொரு முனையிலையும் வந்து காய்ச்சி தொங்குங்க. பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கும். இந்த இலைகளாக இருக்கட்டும் காய்களாக இருக்கட்டும் பார்க்கறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வாங்கி வளர்க்க வேண்டிய மரங்கள்ல இதுவும் ஒன்று. எதுக்காக நம்ம வந்து ஒன்று சாக்லேட்டு, இன்னொன்று வந்து அப்படியே சாப்பிடலாம். அதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் யாராவது சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 365 நாளும் கண்டிப்பாக 365 பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.